அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாசத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷமும் இருக்கு. செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷம் கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி இத சொல்லிட்டு நீங்க தூங்கினாலே போதும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் அது குறையறதுக்கான வழி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை கூட படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இது அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் நம்ம முருகப்பெருமான். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்ல கடன் பிரச்சனை தீர்றதுக்கான பரிகாரங்களை நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய கடனும் நோயும் குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுலயும் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடியது முதல் செவ்வாய். அதே மாதிரி இன்னைக்கு நமக்கு தேய்பிறை பிரதோஷம் இருக்கு. இந்த தேய்பிறை பிரதோஷ நாள்ல சிவபெருமானுக்குரிய வழிபாடுகளை செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கும்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த தேய்பிறை பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமைப்பை நாம ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த நாள்ல சிவபெருமானுக்குரிய முருகப்பெருமானுக்குரிய வழிபாடுகளை நாம செய்யும் போது நிச்சயமா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கவலைகளும் கஷ்டங்களும் நீங்கும். உங்களால முடியும்னா இன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் பிரதோஷ நேரத்துல சிவபெருமான கண் குளிர தரிசனம் செய்யுங்க. சரி, இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நாம செய்ய வேண்டிய ரெண்டு அற்புதமான பரிகாரங்களை இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ரெண்டு பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரத்தை மட்டும் இன்னைக்கு நீங்க செஞ்சாலே போதுமானது. ரெண்டையும் சேர்த்து செய்யலாமான்னு கேட்டீங்கன்னா இது உங்க விருப்பம்தான். இந்த ரெண்டு பரிகாரமும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த ரெண்டு பரிகாரங்களையும் செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரங்களை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
சரி, நமக்கு பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இந்த செவ்வாய்க்கிழமை நாள்ல செய்ய வேண்டிய கல்லுப்பு மிளகு பரிகாரத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அடுத்ததா ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில மிளகை எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மை இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைக்கு காரணமா அமையக்கூடிய கெட்ட சக்திகளையும் தடைகளையும் இந்த கல்லுப்பு நமக்கு நீக்கி கொடுக்கும். அதே மாதிரி இந்த மிளகுக்கும் விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். அதனாலதான் பத்து மிளகு இருந்தாலே போதும் பகைவன் வீட்லயும் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை நாள்ல கல்லுப்பையும் மிளகையும் வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் அற்புதமான பலனை எல்லாருக்குமே கொடுக்கும். அதனால தவறாம ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நான் சொன்ன மூன்று பொருட்கள், அதாவது கண்ணாடி பவுல், கல்லுப்பு, ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில மிளகு, இது மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கண்ணாடி பவுல் உங்க வீட்டுல இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்க கூட நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யறது நல்லது. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் சிவபெருமான் கிட்டையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செய்யும் போது உங்க கையில கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பை எடுத்து வச்சுக்கிட்டு, அதாவது வலது கையில கல்லுப்பை வச்சுக்கிட்டு வலது கையை இறுக்கமா மூடிக்கிட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த கல்லுப்பை அந்த கிண்ணத்துல, அதாவது நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைன்னா மண் அகல் விளக்குல நீங்க கொட்டி வச்சுக்கோங்க. நீங்க எடுத்திருக்கக்கூடிய கிண்ணத்தோட அளவுக்கு தகுந்த மாதிரி கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த கல்லுப்புல உங்க வலது கை ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிம்பல் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழிய நமக்கு காமிக்கும். அற்புதமான பணவசியத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க வரைய வேண்டிய அந்த சிம்பல் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். இந்த சிம்பல்ல பாத்தீங்கன்னா கீழே ஐந்து புள்ளிகள் இருக்கும். அந்த அஞ்சு புள்ளிகளையும் கரெக்டா வச்சுக்கோங்க. இங்க நாம எந்த ஒரு பேப்பரும் பயன்படுத்த போறது கிடையாது, எந்த ஒரு பேனாவையும் பயன்படுத்த போறது கிடையாது. கல்லுப்பு தான் உங்களுக்கு பேப்பர். உங்க வலது கை ஆள்காட்டி விரல் தான் பேனா. இத பயன்படுத்தி இந்த சிம்பலை கல்லுப்புல வரைஞ்சுக்கோங்க.
பர்ஃபெக்டா வரையணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது, நீங்க வரைஞ்சா போதுமானது. இப்படி வரைஞ்சதுக்கு அப்புறமா ஒன்பது மிளகை எடுத்து இந்த கல்லுப்புக்கு மேல வச்சிருங்க. இந்த கல்லுப்புக்கு மேல நம்ம சிம்பல் வரைஞ்சிருக்கோம், அது சரியா தெரியலன்னா கூட பரவாயில்ல, தெரிஞ்சாலும் பரவாயில்ல. அதுக்கு மேல ஒன்பது மிளகை வச்சிருங்க. இப்போ இந்த கிண்ணத்தை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு திரும்பியும் ஒரு தடவை உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரணும், பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த கிண்ணத்தை உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நீங்க பூஜை அறையிலையும் வைக்கலாம், கிச்சன்லயும் வைக்கலாம், ஹால்லையும் வைக்கலாம். ஹால்ல வைக்கிறீங்கன்னா மத்தவங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு கிண்ணம் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை காலை நேரத்திலேயே இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு விட்டுட்டு அந்த ஒன்பது மிளகை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. இந்த கிண்ணத்தை வாஷ் பண்ணிட்டு நீங்க மற்ற பரிகாரங்களுக்கு பயன்படுத்திக்கலாம். கட்டாயமா இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன கடன் பிரச்சனையா இருந்ததுன்னா இந்த ஒன்பது நாட்களுக்குள்ள அந்த கடன் முழுமையா அடையும்னே சொல்லலாம். நல்ல ஒரு பணவரவும் ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் செய்யலாம். அதாவது உங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை இன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க செய்யுங்க. உங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அப்படியே நீங்க தூங்கணும். பரிகாரத்தை செஞ்சதுக்கு அப்புறமா வேற எந்த வேலையும் நீங்க செய்ய வேண்டாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு தாந்திரிக பொருளும் நமக்கு தேவைப்படாது. உங்க மனசுல முழு நம்பிக்கை இருந்தாலே போதுமானது. எல்லா ஈர்ப்பு விதி பயிற்சிகளும் நம்பிக்கையோட அடிப்படையில தான் நமக்கு வேலை செய்யுது. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த பரிகாரம்னு இல்லைங்க, எந்த ஒரு பரிகாரமா இருந்தாலும் நீங்க நம்பிக்கையோட செஞ்சாதான் அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நைட்டு உங்க வேலையெல்லாம் முடிச்சு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சா நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை நைன் டைம்ஸ் ஒன்பது முறை நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்ல வேண்டிய அந்த சுவிட்ச் வேர்ட் இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன், ஸ்கிரீன்லயும் தெரியும். Move on clear. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், மூவ் ஆன் கிளியர். இந்த சுவிட்ச் வேர்டை நைன் டைம்ஸ் ஒன்பது முறை சொன்னதுக்கு அப்புறமா என்னுடைய கடன்கள் முழுமையாக அடைந்து விட்டது, நன்றி, இப்படி சொல்லிட்டு நீங்க தூங்குங்க.
இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு பத்து பைசா கூட செலவே இல்லாத சக்தி வாய்ந்த பரிகாரம். எல்லாராலையும் ஈஸியா செய்ய முடியும். நம்பிக்கை இருக்கிறவங்க மறக்காம இந்த நாள்ல இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.